நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராம தியாகராஜன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழில் வெற்றிகரமாக அமையணும்னா நம்முடைய கவனம் உற்பத்தி, மதிப்பு கூட்டுதல், சந்தைப்படுத்துதல், இழப்பை தடுத்தல் ஆகியவற்றில் நமது கவனம் இருக்கணும்னு வேளாண் பல்கலைக்கழக விஞ்ஞானி ஒருவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார். அண்மையில் ஒரு வேளாண் அறிவியல் நிலையத்துக்கு போயிருந்தோம். அங்கே காதுல விழுந்த செய்திகள் தான் இவை. எப்பவுமே தமிழகத்தின் மேற்கு மாவட்ட விவசாயிகள் முன்னோடியானவர்கள். எங்க, என்ன, எது புதிய தொழில்நுட்பம் என்ன கிடைக்கும், அதை கடைபிடிச்சி அதிக விளைச்சல் எடுக்கலாம்ங்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடியவர்கள். சேலம் பக்கத்தில் ஏத்தாப்பூர்ல மரவள்ளி ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையம் இருக்கு. அங்கு வெளியிடப்பட்ட ஆமணக்கு வீரிய ஒட்டு ரகம் ஏத்தாப்பூர் ஒன்று. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அளவுக்கு அந்நிய செலாவணி ஈட்டித்தரும் பயிர் இது. நமது நாட்டில் ஆமணக்கு உற்பத்தியில் குஜராத் மாநிலம் முதலிடத்துல இருக்கு. நாம ஆமணக்க ஓரப்பயிரா பரப்பு பயிரா சாகுபடி செய்துதான் பழக்கம். ஆனால் தனிப்பயிராகவே சாகுபடி செய்யலாம். ஒரு கிலோ ஆமணக்கு கொட்டமுத்து குறைஞ்சபட்சம் ஐம்பத்தஞ்சு ரூபா விலை போகுதான். வீரிய ஒட்டு ரக விதைகள் ஏத்தாப்பூர் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்தில் கிடைக்குது. ராம தியாகராஜன் ஐயா, கொஞ்சம் மாற்றி யோசிச்சு ஆமணக்கு சாகுபடி செய்ய வாய்ப்பு இருந்தா போட்டு வைங்க. அப்புறம் சேலம் மாவட்டத்தில் ஆவின் கொள்முதல் செய்யும் பால் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் கிடைக்குதான். நம்மூர் பால் அங்கே போகுது. தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு சுமாராக இரநூத்தி ஆறு லட்சம் லிட்டர் பால் உற்பத்தி ஆகுதான். இதில் முப்பத்தி ஏழு லட்சம் லிட்டர் பாலை ஆவின் கொள்முதல் செய்யுதுன்னு ஒரு புள்ளி விவரம். மீதி தனியார் வசம் போகுது. அந்தமானில் வெறும் தென்னை மரம், அங்கங்கே கொஞ்சம் நெல் இருக்கு. மற்ற எல்லாமே கொல்கத்தா, விசாகப்பட்டினம், சென்னையிலேருந்து தான் போகுது அந்தமானுக்கு. மேற்கு வங்கத்தில் மீன் இல்லாத ஓர் உணவே கிடையாதான். நாம் எப்படி வெங்காயம் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு மீன் உபயோகப்படுத்தப்படுது. அங்கே மீன் அசைவ உணவில்லையாம், சைவ உணவாக தான் எடுத்துக்கொள்ளப்படுதுங்கிறது ஆச்சரியமான தகவல். பால் உற்பத்தி அதிகரிக்கணும்னா தீவனம், அதிலும் பசுந்தீவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பசுந்தீவன உற்பத்திக்கு கால்நடை பராமரிப்புத்துறை இப்போ பல உதவிகளை செஞ்சு வருது. தீவனப் பயிர்கள் சாகுபடி செய்வதற்கு தொழில்நுட்ப உதவி, ரெயின் கன், தண்ணீரை சிக்கனமாகவும் சிறந்த முறையிலும் பயன்படுத்த இந்த கருவி, மின்சாரத்தில் இயங்கும் தீவனங்களை வெட்டும் கருவி, இதெல்லாம் வழங்கப்படுது. ராம தியாகராஜன் ஐயா, இப்படி ஏதாவது ஒரு மாற்றத்துக்கு வழிவகுப்போம். ஊறுகாய் புல் தயார் செய்வோம், அசோலா உற்பத்தி செய்யலாம். அப்புறம் சேலம் மாவட்டத்தில் முன்னூற்றி எண்பத்தி அஞ்சு பஞ்சாயத்துகள் இருக்குதான். இதில் பெருவாரியான பஞ்சாயத்துகளில் நபார்டு உழவர் மன்றங்கள் இருக்கான். எல்லா பஞ்சாயத்துகள்லையும் உழவர் மன்றங்கள் கொண்டு வந்து பெயர் வாங்க திட்டமிட்டிருக்கிறாங்க வங்கியாளர்கள். ம், நல்ல செய்தி தான். விவசாயிகளை ஒருங்கிணைக்கிறாங்க இல்லையா? எங்கேயாவது போனால் ரெண்டு நல்ல செய்திகள் கிடைக்குது. அதை உங்களுக்கு கடுதாசியில் எழுதலைன்னா நமக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.